9ஆம் வகுப்பு சிறுவனின் வங்கி கணக்கில் திடீரென கிரெடிட் ஆன 2.5 லட்சம் ரூபாய். அடுத்தவங்க பொருளுக்கு காசுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. நானும் என் பசங்களுக்கு அதை தான் சொல்லிக் கொடுக்கிறேன்னு தந்தையும் மகனும் செய்த செயல் பார்க்கிறவங்களை நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு.
ஏன்னா எங்க நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, அடுத்தவங்க பொருளுக்கு காசுக்கு ஆசைப்படக்கூடாது. எங்க அப்பா அம்மாவும் எங்களுக்கு அப்படிதான் வளர்த்துறேன், என் பையனை நானும் அப்படிதான் வளர்த்துறேன். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இவன் சொன்ன உடனே சொன்னான், அப்பா அவங்க கஸ்டமருக்கு திருப்பி அனுப்பி விட்டுறலாம்ப்பா. அதனால இப்ப அனுப்ப வந்திருக்கோம் சார். நேற்று பேங்க்ல இருந்து மேனேஜர் போன் பண்ணாரு. இந்த மாதிரி உங்க வங்கி கணக்கு வந்து 2.5 லட்ச ரூபா உங்க வங்கி கணக்கு தவறுதலா வந்திருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு அனுப்பிச்சு விட்டவர் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு மருத்துவ தேவையா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியதா இருக்கலாம்.
சேலம் கோரிமேடு பகுதியை சேர்ந்தவங்க தான் முகமது காசிம். இவங்களுக்கு முகமது அர்ஷத் என்ற ஒரு மகன் இருக்காங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல 9th standard படிச்சிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்காக ஓபன் பண்ணப்பட்ட இவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல தான் திடீர்னு ஒரு